ஹலோ விவோஸ், நாம் இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தகவலை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். நட்ஸ் வகைகளை பற்றி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இதில் பாதாம் பருப்பு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு இடத்த வந்து பிடிச்சிருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இந்த பாதாம் பருப்புல நிறைய சத்துக்கள் இருக்குங்க. தினமுமே நம்ம ஊற வைத்த பாதாமை தினசரி ஒரு நாலுலேருந்து அஞ்சு பருப்பை நம்ம எடுத்துகிட்டு வரும் பொழுது நம்ம உடலில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதாவது உச்சியிலிருந்து அடி வரைக்குமே நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான எல்லா விதமான பலன்களுமே இந்த பாதாம் பருப்பானது கொடுத்துடும். அப்படி என்ன சிறப்புகள்லாம் இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் பாதாம் பருப்பை சாப்பிட்றதுனால நமக்கு வந்து ஏற்படுது அப்படின்றத பற்றியெல்லாம் இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க இருக்கும். அதை பற்றியெல்லாம் முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊற வைத்த பாதாமை நம்ம தினசரி சாப்பிட்றதுனால நிறைய மாற்றம் நம்மளோட உடலில் ஏற்படுதுங்க. அதாவது இந்த பாதாமில் நிறைய சத்துக்கள் இருக்குது. பாதாம் பார்த்திங்கன்னா எளிதில் வந்து செரிமானம் ஆகிடும். மேலும் ஊற வைத்த பாதாமில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ இது நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். தினசரி நம்ம இதை உபயோகப்படுத்திட்டு வரும் பொழுது நம்மளுடைய உடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல வலுப்பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் வீட்டில் தினசரி பாதாம் பருப்பை யூஸ் பண்ணக்கூடிய பழக்கம் இருக்கா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாதாம் பருப்பில் நிறைய மருத்துவ பயன்களெல்லாம் இருக்குது. அதை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதில் ஏராளமாக இருக்கக்கூடிய சத்துக்கள்னால் நார்ச்சத்துக்களும் புரோட்டீனும் தான். இயற்கையிலே விளையக்கூடிய பல பருப்பு வகைகள் எல்லாமே நம்மளுடைய உடல்நலத்திற்கு தேவையான பல சத்துக்கள் பெற்றது தாங்க. அந்த வகையில் எல்லாரும் உண்ணக்கூடிய பருப்பு தான் பாதாம் பருப்பு. இந்த பாதாம் பருப்பை ஆல்மண்ட்ஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இது எண்ணிலடங்காத பல சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பருப்பு வகை. அதனால தான் பொதுவாக பாதாம் பருப்பில் நிறைய விட்டமின்களும் தாது சத்துக்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸுகளும் இருக்குது. இது எல்லாமே நம்மளுடைய உடல் நலத்தை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தேவையான ஆரோக்கியமான கொழுப்புகளும் இதில் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நம்ம எதிர்பாராத நன்மைகள் தரக்கூடிய வகையில் இந்த பாதாம் பருப்பு வந்து செயல்படுது. ஸோ இந்த பருப்பை நீங்கள் அப்படியே சாப்பிடலாம், இல்லைன்னா ஊற வைத்து சாப்பிடலாம். ஆனால் பாதாம் பருப்பை அப்படியே சாப்பிட்றத விட ஊற வச்சு சாப்பிட்றதா ரொம்ப ரொம்ப நல்லது. இதுதான் நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும் அப்படின்னு பலருடைய கருத்துக்கள் வந்து இருக்குது. அது உண்மைதாங்க. மருத்துவ ரீதியாக இது வந்து நிரூபணமும் வந்து செய்திருக்காங்க. ஊற வைத்த பாதாமை எளிதில் வந்து நம்ம சாப்பிட முடியும். ஸோ சீக்கிரமாக நமக்கு டைஜஷன் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாதாம் பருப்பை நீங்கள் தினசரி சாப்பிட்டு வர்றதுனால நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருப்பீங்க. மேலும் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் வந்து உங்களுடைய உடலை வந்து சிறப்பாக வந்து நல்ல ஒரு பொலிவை ஏற்படுத்தி கொடுக்கும். பாதாம் பருப்பினுடைய வெளிப்புற தோலை நீக்கி சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்னு மருத்துவ ரீதியாக வந்து சொல்லப்படுது.
ஏன்னா ச சருமத்தில் ஒரு என்சைம் தடுப்பான் இருக்கிறதுனால அது உறிஞ்சுதல் மற்றும் செரிமான செயல்முறையை வந்து பாதிக்கும். ஸோ ஊற வைத்த பாதாமில் இருக்கக்கூடிய விட்டமின் பி மற்றும் ஃபோலிக் அமிலம் புற்றுநோயை எதிர்த்து போராடுவதற்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த பருப்பை இனியாவது வந்து தினசரி நான்கு அல்லது ஐந்து சாப்பிட ஆரம்பிங்க. ஸோ பலருடைய விருப்பமான நட்ஸுகளில் இருக்கக்கூடியது ஒன்றுனா அது பாதாம் தான். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்குமே அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிறந்த தீர்வை கொடுக்கக்கூடியது பாதாம் பருப்புங்க. ஸோ தினமுமே ஐந்து பாதாம் பருப்பு நீங்கள் சாப்பிட்டு வரதுனால கொலஸ்ட்ரால் பிரச்சனை அப்படிங்கிறது வரவே வராது. அதாவது இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்து முதிர்வு வரைக்குமே வந்து எந்த நோயுமே வந்து கொடுக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மருந்தாக இருக்கக்கூடிய இந்த பாதாம் பருப்பை கண்டிப்பாக வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் பாதாமில் கால்சியம் அதிகமாக இருக்குங்க. அதோடு சேர்த்து புற்றுநோய் எதிர்க்கக்கூடிய விட்டமின்களும் பாதாமில் இருக்குது. ஸோ அதனால தான் மலச்சிக்கல், சுவாச கோளாறு, இதய கோளாறு இது போன்ற நோய்கள் எல்லாம் தடுக்கக்கூடிய வல்லமை இருக்குது. அது மட்டுமாங்க, கேச பிரச்சனைகள், சொரியாசிஸ், பல் பாதுகாப்பு, இரத்த சோகை, ஆன்ம குறைவு, பித்தப்பையில் இருக்கக்கூடிய கல் பிரச்சனைகள், இப்படி எல்லாத்தையுமே போக்குறதுல பாதாம் பருப்பு ரொம்ப ரொம்ப துணையாக இருக்குது. இந்த காரணத்தில் தாங்க இன்னும் வரைக்குமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பை விரும்பி வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் எல்லாரும் பாதாம் பருப்பை விரும்பி சாப்பிடக்கூடியவங்களாக இருக்கீங்களான்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பாதாம் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். முப்பது கிராம் பாதாமில் ஒரு தோராயமாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை நம்ம கால்குலேட் பண்ணோன்னா கலோரி வந்து நூற்றி அறுபத்தி மூணு, நார்ச்சத்து வந்து மூணு புள்ளி அஞ்சு கிராமும், புரதம் வந்து ஆறு கிராமும், கார்ப்ஸ் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு கிராமும், கொழுப்பு ஃபேட்னு சொல்லக்கூடியது நா பதினான்கு கிராமும், முப்பத்தேழு பர்சன்டேஜ் வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிறைய விட்டமின்ஸ்களும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் விட்டமின் இ தேர்ட்டி டூ பர்சன்டேஜும் மெக்னீஷியமும் வந்து இருக்குங்க. ஆரோக்கியத்திற்கு நன்மைகளை தரக்கூடியது இந்த பாதாம் பருப்பு. ஸோ பாதாம் பருப்பை தினமுமே நீங்கள் சாப்பிட்றதுனால ரத்த சோகை கண்டிப்பாக வராது. உடலில் ஓடக்கூடிய ரத்தம் சீரான முறையில் இருக்கிறதுக்கு இந்த ஒரு முறை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை மற்றும் சிவப்பு அணுக்களை பெருக்கக்கூடிய சக்தி இந்த பாதாமுக்கு அதிகமாக இருக்குங்க. அதனால் ரத்த சோகை இருக்கக்கூடியவங்க தினசரி பாதாம் பருப்பை சாப்பிட்டு வாங்க. அதோட சருமத்தினுடைய பொலிவு அதிகரித்து கொடுக்கறதுக்கு பாதாம் பருப்பு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்முடைய உடலில் வெளிப்புற சூழ்நிலை காக்கக்கூடிய கவசமாக மேற்புற தோலை வந்து செயலாற்றக்கூடியதுன்னா அந்த இது பாதாம் தான். பாதாம் பருப்பில் இருக்கக்கூடிய தோலுக்கு நெகிழ்வுத்தன்மை அப்படின்றது இருக்குங்க. இது புத்துணர்வு நமக்கு வந்து கொடுக்கும். ரசாயனங்கள் அதிகமாக இருக்கிறதுனால தோலுக்கு அதிகமான பளபளப்பு வந்து கொடுக்கும். உடலுக்கு வலு கொடுக்கக்கூடியது இந்த பாதாம் பருப்புன்னு சொல்கிறாங்க. பாதாம் பருப்பில் அதிக அளவு புரதமும் விட்டமின்களும் இருக்குது. இதை அதிக அளவு உட்கொள்ளும் பொழுது நம்ம உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களும், அதாவது நம்மளுடைய எலும்புகள், நரம்புகள், தசைகள் எல்லாமே வலுப்பெறத்துக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. அதற்குரிய ஆற்றலை அதிக அளவாக இந்த பாதாம் பருப்பு தான் வந்து கொடுக்குது.
மேலும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களில் பாதாம் பருப்பு ஒன்று. கொழுப்பு நிறைந்த உணவுகளை அதிகமாக சாப்பிடக்கூடியவங்களா நீங்கள் இருக்கீங்களா? இதயம் சம்பந்தமான நோய்கள் அதிகமாக உங்களுக்கு ஏற்படுதா? அப்போ கண்டிப்பாக பாதாம் பருப்பை நீங்கள் தினசரி வந்து சாப்பிட்டு வாங்க. இந்த பாதாம் பருப்புகள் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்துக்கள் வந்து எதுவுமே கிடையாது. ஸோ இந்த பருப்பை நீங்கள் அதிகமாக சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இதய நோய் கண்டிப்பாக உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பே இல்லைங்க. வாய்ப்புகளும் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னே சொல்கிறாங்க. உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகளும் நார்ச்சத்துக்களும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா மலச்சிக்கல் அப்படின்றது ஏற்படாது. குறிப்பாக பானிபூரி, மசாலா உணவுகள் இதெல்லாமே உடலுக்கு மோசமானது. ஆனால் இந்த பாதாம் பருப்பில் உணவு வந்து செரிக்கக்கூடிய வேதிப்பொருள் அதிகமாகவே இருக்குது. அதனால் அதை உண்ணக்கூடியவங்களுக்கு குடல் சார்ந்த அத்தனை குறைபாடுகளும் சரியாக போயிடும். கூடவே மலச்சிக்கல் அப்படின்றது கண்டிப்பாக வரவே வராது. இருக்கக்கூடியவர்களுக்கு கூட அது சரியாக போயிடும். ஸோ அதற்காக தினசரி ஊற வைத்த பாதாம்களை ஐந்து வந்து சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. மேலும் பாதாமினுடைய தோலில் இருக்கக்கூடிய ஃப்ளவோனைட்ஸ் மற்றும் விட்டமின் இ வந்து ரொம்ப ரொம்ப சத்தானதுங்க. இது இதய நோயை கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நூறு கிராம் பாதாம் பருப்பில் ஐம்பத்தெட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா கொழுப்பு தான் இருக்குது. ஆனாலும் அது நல்ல கொழுப்பு அப்படின்றதுனால நீங்கள் தயக்கமே இல்லாமல் சாப்பிடலாம். இதய நோய் உள்ளக்கூடியவங்க கூட வாரத்தில் ஐந்து நாட்கள் பாதாம் வந்து எடுத்துக்கலாங்க. அவங்களுக்கு மாரடைப்பு வரத்துக்கான அபாயம் ஐம்பது சதவீதமாக வந்து குறையும் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. பாதாமில் இருக்கக்கூடிய நல்ல கொழுப்பு தான் அதற்கு முக்கியமான காரணமாகவும் இருக்குது. ஸோ ஹார்ட் பேஷண்ட்ஸ் யாரும் இருக்கீங்க உங்கள் வீட்டில், இல்லை சொந்தக்காரங்க இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த பதிவு உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கொலஸ்ட்ரால்னால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் குறையும். ஸோ கொலஸ்ட்ரால் அப்படின்றது நல்ல கொலஸ்ட்ரால் நமக்கு கண்டிப்பாக தேவையானது. அதே தீமை தரக்கூடிய கொலஸ்ட்ரால்கள் குறைவதற்கு இந்த பாதாம் தான் நமக்கு வந்து உதவியாக இருக்குங்க. தினமும் அஞ்சு பாதாம் சாப்பிட்றதுனால உங்களுக்கு நிறைய பயன்கள் வந்து கிடைக்கும். அதாவது உங்களுடைய கொலஸ்ட்ரால் வந்து குறையுதே, குறிப்பாக ரத்தத்தில் சேர்ந்துருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். உடல் பருமனை கூட்டாமலும் இந்த பாதாம் பருப்பு தாங்க பார்த்துக்குது. ஸோ பாதாம் பருப்புகளில் கெட்ட கொழுப்புகள் அதிகமாக இல்லாதனால உடல் எடை குறைக்க நினைக்கக்கூடியவங்க பட்டினி கிடைக்கிறதெல்லாம் தவிர்த்துட்டு உங்களுடைய உணவுக்கிடையே ஒரு சில பாதாம் பருப்புகளை வந்து சேர்த்துக்கோங்க. இது உங்களுடைய எடையை கட்டுக்குள்ளே வந்து வச்சுருக்கோங்க. முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்களை போக்கி கொடுத்து நல்ல இளமையான தோற்றத்தை கொடுக்கக்கூடிய பங்கு பாதாமுக்கு இருக்குது. அதனால் இந்த ஒரு பாதாமை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. வயோதிகத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய அல்சைமர் நோய் எனப்படக்கூடிய மறதி நோயை தவிர்ப்பதில் பாதாம் வந்து ரொம்ப பங்கு வந்து எடுத்துக்குதுங்க. அதனால் இளம் வயதில் இருந்தே பாதாம் பருப்பு அதிகமாக வந்து சாப்பிட்டு வந்து பழகிக்கோங்க. அதிலும் முறையாக சாப்பிட்டு வரக்கூடிய பிள்ளைங்களுடைய மூளை பார்த்தீங்கன்னா எப்போதுமே ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். ஏன்னா இந்த பாதாமில் இருக்கக்கூடிய ரிஃபோப்ளேவின் என்ற பி வைட்டமினும் எல்கார்டினைன் என்ற அமினோ அமிலமும் மூளையை வந்து நல்லா வந்து ஆக்டிவாக வச்சுருக்குது. அதோட செயல்திறனை வந்து அதிகரிக்க செய்யுது. ஸோ புத்தி கூர்மைக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. நரம்புகளுடைய இயக்கத்திற்கும் இந்த பாதாம் வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வளமான வாழ்க்கை, உடலில் செழிப்பானது கிடைக்கிறதுக்கு பாதாம் பருப்பை மிஸ் பண்ணாமல் வந்து தினசரி உணவில் வந்து சேர்த்துக்கோங்க.